மகாளய அமாவாசை மற்ற அமாவாசைகளுக்கு இல்லாத தனித்துவமும் சிறப்பும் பெற்றது மகாளய அமாவாசை. ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய மகாளய பட்சமும் அதன் நிறைவா வர்ற மகாளய அமாவாசையும் தவறவிடக்கூடாத காலங்கள். முன்னோர்கள் தங்களோட பிதுர்லோகத்திலிருந்து பூமிக்கு வந்து தங்கள் உறவினர்களுக்கு ஆசி வழங்கக்கூடிய அந்த 15 நாள் காலம் தான் மகாளய பட்சம் அப்படின்னு சொல்றோம். புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு அடுத்து பிரதமை திதியில தொடங்குற இந்த பட்சம் அமாவாசை திதியோட நிறைவடையுது. இந்த நாள் மகாபாரதத்துடன் தொடர்புடைய நாளா சொல்லப்படுது. மகாபாரதத்துல குருஷேத்திர போர்ல உயிரிழந்த கர்ணனை தர்ம தேவதை நேரா சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்க அவருக்கு பசி எடுக்குது. அப்போ அவருக்கு தங்கம், பணம், நகை எல்லாம் உணவா கொடுக்கப்படுது. பூமியில இருக்கும்போது கேட்கறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம வாரி வாரி கொடுத்த தனக்கு ஏன் இந்த நிலைன்னு யமதர்மராஜா கிட்ட கர்ணன் கேட்கிறாரு. நீ கொடை வள்ளலா இருந்து எல்லா தானங்களையும் செஞ்சிருந்தாலும் அன்னதானமோ முன்னோர்களுக்கு தர்ப்பணமோ கொடுத்தது கிடையாது. அதுதான் உன்னோட இந்த நிலைமைக்கு காரணம்னு யமதர்மர் சொல்றாரு. தன்னோட முன்னோர்கள் யாருங்கிறதே தெரியாதுன்னு சொன்ன கர்ணனை 15 நாட்கள் மீண்டும் பூமிக்கு செல்ல அனுமதி அளிக்கிறாரு யமன். பூமிக்கு வந்த கர்ணன் தன்னோட முன்னோர்கள் அனைவருக்குமே மகாளய அமாவாசையில திதி கொடுத்து சொர்க்கத்தை அடைந்ததா சொல்லப்படுது. இது மாதிரி தெரிந்த தெரியாத எல்லா முன்னோர்களுக்கும் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாள் தான் மகாளய அமாவாசை. இந்த நாள்ல நாம கொடுக்கிற தர்ப்பணம் 21 தலைமுறையை சேர்ந்த முன்னோர்களை சென்று சேரும்னு சொல்லப்படுது. மேலும் மகாளய அமாவாசை அன்று பித்ருக்கள் வழிபாட்டோடு குலதெய்வ வழிபாடும் சேர்ந்து செஞ்சோம்னா நம்மளுடைய பல தலைமுறை முன்னோர்கள் மனம் மகிழ்வார்கள். இதனால நம்ம வாழ்க்கையில பாவங்கள் தோஷங்கள் நீங்கி பிரகாசமான வாழ்க்கை அமையுங்கிறது நம்பிக்கை.